அதாவது இந்த ஃபேன் காற்று இருக்குல்ல, நம்ம என்ன பண்ணுறோம், வியர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன் காற்று போடுறோம், ஏசி போடுறோம். இதுவே சோம்பேறித்தனத்தை தான் உண்டு பண்ணும். ஃபேன் காற்றே வந்து என்ன பண்ணும், உழைக்க உழைப்பதற்கான மனநிலையை கொடுக்காது, சொகுசாக இருப்பதற்கான மனநிலை தான் கொடுக்கும். ஏசிங்கிறது வியர்க்காது, ஃபேன் காற்று போட்டாலும் வியர்க்காது. வியர்க்கணும், உடம்பு கசகசன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து வேலை செய்ய தோணும். உடம்புல கசகசன்னு இல்லைப்பா, வே வியர்வை வெளியேறவில்லை, இதமாக இருக்கிறது என்று வைத்துங்க, படுக்க தான் தோணும் உங்களுக்கு, படுத்து கிடக்கணும்னு தான் தோணும். படுக்கும்போது மட்டும்தான் நாம் வந்து படுக்கும்போதும், அதாவது இயற்கையோடு இணைஞ்சு நம்ம வாழ்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மின்விசிறி இல்லாத உலகம், மின்சார உலக உல மின்சாரம் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஏசி இல்லாத ஒரு வாழ்க்கை. நம்ம வந்து ஒரு குடிசையில் வாழ்கிறோம், சிரமப்பட்டு தூங்குவோம், கசகசன்னு கூட இருக்கும், சில டைமில் புழுக்கமாக இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி வாழும்போது நம்ம என்றைக்குமே சோம்பேறியாகவே மாட்டோம். புழுக்கத்தோட புழுக்கத்தோட கூட மே மாதம் வந்து அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி யார் வீட்லேயும் பெருசாக மின்விசிறிலாம் கிடையாது, போர்வையே கிடையாது, பெருசாக போர்வையே கிடையாது. இந்த குளிர் வந்தால் கோணியை போத்திக்கிட்டு, கோணியில் காலை விட்டுக்கிட்டு, சணல் சாக்கில் சணல் கோணியில் வந்து காலை விட்டுக்கிட்டு தூங்கின அனுபவங்கள் எனக்கு உண்டு. எங்கள் எங்கள் எங்களை எங்களை போன்று வாழ்கிற அந்த ஏழை வறுமையில் தான் வாழ்ந்தாங்க. அப்போ அவங்க அவங்களுக்கெல்லாம் அந்த அனுபவம் உண்டு. கோ குளிர்காலத்தில் போர்வையே எதுனா அந்த சணல் கோணி தான், கோணி தான், சணல் சாக்கு தான். காலை உள்ள விட்டுட்டு நல்லா கத கதப்பாக தூங்கியிருப்போம். ஃபேன்லாம் கிடையாது. அவன் புழுக்கமாக இருந்தாலும் சரி, புழுக்கம் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் அனுபவிச்சதே கிடையாது. புழுக்கம் எல்லா நாளும் தூங்கிட்டு தான் இருந்திருக்கோம். காலையில் எழுந்திரிச்சிருவோம். காரணம் என்ன, காலையில் எழுந்திருக்காமல் இருந்ததே கிடையாது எங்களுக்கு. அப்படி ஒரு பிரச்சனை, அதாவது காலையில் வெகு நேரம் தூங்குகிற ஒரு பிரச்சனை இருப்பதாகவே எங்களுக்கு தெரியாது. அப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னே தெரியாது. காலையில் எழுந்திருக்கிறது தான் இயல்பானது, மக்களுடைய வழக்கம் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அது காலையில் எழுந்திருக்க முடியாத ஒரு பிரச்சனை எப்போ உருவாகுதுன்னா அந்த ஃபேன் காற்று வர போய் தான். ஃபேன் காற்று வரும்போது என்ன ஆகுது, நம்ம தூக்கம், ஃபேன் காற்று, பெட்டு, மெத்தை, போர்வை இதெல்லாம் வரும்போது சொகுசாக தூங்குகிறார்கள். அப்போ அவங்களால எப்படி எந்திக்க முடியும்? நீ தூங்கும்போதே உனக்கு கச கசன்னு இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்காது. மழை காலங்களில் குளிரும், வெயில் காலங்களில் புழுங்கும். இப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து சொகுசாக தூங்கவே மாட்டீங்க. காலைல விடிஞ்சிச்சுன்னா எழுந்திருக்க தான் தோணும், போதும். ஏன்னா விடியலை அப்படின்னா இருட்டாக இருக்கும், அப்போ எழுந்திருக்க முடியாது, சரி படுத்து தூங்குவோம். விடிஞ்சிருச்சா ஐயோ எழுந்திருப்பா அப்படின்னு தோணும். ஏன்னா நம்ம நீங்கள் ஒன்றும் தூக்கத்தின் போது சொகுசாக தூங்கவில்லை. ஃபேன் இல்லாத போது உங்களால் சொகுசாக தூங்க முடியாது. விடிஞ்சால் எழுந்திரிச்சிருவீங்க. நீங்கள் சொகுசாக தூங்குவதால் இந்த ஃபேன்லாம், மின்விசிறி, ஏசி இதெல்லாம் உங்களை சொகுசாக தூங்க வச்சிருது. அதனால் எந்திக்க முடியல. நிறைய பேரால் ஏன் காலையில் எழுந்திருக்க முடியல அப்படின்னா இது இந்த மின்விசிறி தான் காரணம். மின்விசிறி, இந்த ஏசி, இதுதான் வந்து காலையில் நிறைய பேர் எழுந்திருக்க முடியல, சோம்பேறித்தனத்துக்கு காரணம். அப்புறம் ஃபேன் ஃபேனுக்கு அடியிலே உட்காந்து வேலை பார்க்குறது.
நம்ம உடம்புல வந்து ஒரு கசகசன்னு இருக்கணும், ஒரு புழுக்கம் இருக்கணும். அதாவது மழை காலத்தில் வந்து அது இருக்காது, வெயில் காலங்களில் அது இருக்கும். கசகசன்னு இருக்கும், புழுக்கம் இருக்கும். அது வந்து நம்மளை வந்து ஒரு வேலை செய்யணும், சோம்பேறியாக இருக்கக்கூடாது, சும்மா உட்காரலாம், சோம்பேறியாக இருக்கலாம் அப்படின்னு தோண நம்மளுக்கு அந்த எண்ணமே வராது. அதுவே நம்மளை வந்து வேலை செய்ய வைக்கும். நம்ம இதெல்லாம் சோம்பேறியாக்குறதுக்கு அதுக்கான வேலைகளை எது செய்யுதுன்னா இந்த மின்விசிறி, இந்த ஏசி, ஏசிக்கு அடியிலே உட்காந்து வேலை பார்க்குறது, ஏசிக்கு அடியிலே உட்காந்து சாப்பிட்றது, படுக்கிறது, தூங்குறது, இப்படி வாழ்க்கை முழுவதும் நம்ம என்ன பண்ணுறோம், வியர்வையே வெளியே வர விடாமல் கசகச புழுக்கம் இது போன்று கசகச இதெல்லாம் அனுபவிக்காமலே ஒரு வாழ்க்கை. அப்போ அது என்னென்னா சொகுசாக வாழ்கிறது, சுகமாக வா அப்புறம் தான் என்ன சோம்பேறித்தனம் தான் வரும். கசகசன்னு இருந்தால் யாருக்காவது வந்து தூக்கம் வருமா? தூக்கம் வராது. தூக்கம்னா அதாவது வராது அப்படின்னா அதுக்காக நைட்டு சொல்ல வரல, சோம்பேறித்தனம் வர வராது. ஏதாவது வேலை செய்யணும்னு தான் தோணும். அதனால் வந்து சோம்பேறித்தனத்துக்கு மிக முக்கிய காரணம் இந்த ஃபேன் காற்று, வியர்வை வெளிவர விடாமல். இப்போ நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு ஒரு வேலை செய்கிறீங்க, அப்போது உடம்புல கசகசன்னு இருந்தால் இன்னும் ஊக்கமாக இருக்கும், அந்த வேலை செய்கிறதுல ஊக்கம் அதிகமாக இருக்கும். உடம்புல வியர்வை எதுவும் வெளியே வருது, கசகசன்னு இருக்குது, புழுக்கமாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு வேலை செய்யும்போது அது உங்களுக்கு ஊக்கமாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும். சோம்பேறித்தனம், சோர்வு என்பதே வராது, அந்த எண்ணமே வராது. அதனால் எந்த ஒரு வேலை செய்யும்போது நமக்கு சோர்வே வரக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணுதுன்னா இந்த மின்விசிறி ஆஃப் பண்ணிட்டு வேலை பார்க்கணும். ஏசிலாம் போடாமல் ஒரு ஒரு புழுக்கத்தோடு அப்படி ஒரு வேலை பார்க்கணும். அப்படின்னா நமக்கு சோர்வே வராது. உட்காந்து வேலை பார்த்தா கூட, நீங்கள் படிக்கிறீங்க, காலையில் எழுந்திரிச்சு படிக்கிறீங்க அப்படின்னா கூட, இல்லை இரவு வெகு நேரம் வரைக்கும் உட்காந்து படிக்கிறீங்க, ஏதாவது அலுவலக வேலை செய்கிறீங்கன்னா கூட, அப்போ உங்களுக்கு தூக்கம் வரக்கூடாது அப்படின்னா நிறைய பேர் டீ குடிப்பாங்க, அதை குடிப்பாங்க, இது ஃபேனையும் நிறுத்திடுங்க, ஃபேன் நிறுத்திடுங்க, ஃபேன் நிறுத்திடுங்க, ஏசி நிப்பாட்டிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த தூக்கம் வராமல் நல்லா வேலை முழிச்சிருந்து வேலை வேலை செய்ய முடியும். சோம்பேறித்தனமே வராது. இந்த அவ நல்ல நைட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப நேரம் வெகு நேரம் விழித்திருந்து ஏதாவது வேலை பார்ப்போம், படிப்போம் அப்படிங்கும்போது ஃபேன் காற்று சில்லுன்னு நல்ல ச சில்லு சில்லுன்னு ஃபேன் காற்று காற்று வரும். அப்படியே தூக்கம்தான் வரும், கொட்டாவி தான் வரும். அதனால் வந்து சோம்பேறித்தனம் இல்லை, சோம்பேறித்தனத்துக்கு மிக முக்கிய காரணமாக இந்த ஃபே மின்விசிறியவும் நம்ம ஏசியும் குறிப்பிடலாம். அதனால் இயந்திர இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் நம்ம இந்த சோம்பேறித்தனத்தை அனுபவித்து தான் ஆகணும். இந்த போராட்டத்தை நம்ம அனுபவித்து தான் ஆக வேண்டும். ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பது பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வந்துவிடும். அதன் பிறகு மின்சாரம் கிடையாது, தொழிற்சாலைகள் கிடையாது, கட்டிடங்கள் கிடையாது, எல்லாம் குடிசையில் தான் இருப்பாங்க. மக்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளே தெரியாது. அவங்களுக்கு சோம்பேறித்தனம் அது என்ன அப்படின்னு கேட்பாங்க, அது என்ன சோம்பேறித்தனம் அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கு தான் நம்ம போக போகிறோம். இன்னொரு பதினேழு வருஷம்தான், ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது? பதினேழு வருஷம்தான் இருக்குது. பதினேழு வருஷம் கழித்து நம்முடைய வாழ்க்கை வேறு மாதிரி ஆகிட போகுது. குடிசை தான், குடிசையில் தான் தூங்க போகிறோம். ஏய் ஜாலி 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 ஜாலி.